السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم إن يكونوا فقراء يغنهم الله من فضله والله واسع عليم. قال نبينا صلى الله عليه وسلم: الساعي على الأرملة والمسكين كالمجاهد في سبيل الله أو كالذي يصوم النهار ويقوم الليل. رواه البخاري. اللهم صل على سيدنا نبينا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. الحمد لله. அருளாளன் அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயரால் இந்த ஜும்ஆவுடைய வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். அன்பும் அருளும் ஆசையும் ஆதரவும் ஆருயிர் நாயகம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற, குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய தினத்தை அலங்கரிக்கின்ற அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் பேரருள் பெரும் கிருபை ஏழைகள், மிஸ்கீன்கள், இயலாதவர்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், உத்தமர்கள், அவனுடைய வழியில் நடக்கக்கூடிய அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. பலஸ்தீன் கசாவில் நமது சகோதரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தகுந்த பகரத்தையும் அவர்களுடைய பசியையும் போக்கி வைப்பானாக. மருத்துவமனை கஷ்டம், துன்பம், துயரங்கள், செலவுகள், சிரமங்கள் அத்துணையிலிருந்தும் அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாப்பானாக. பேரன்பிற்குரிய அருளாளன் எல்லா வகையிலும் அவனுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்தியாவில சுமார் 2011 கணக்கின் பிரகாரம் 4.3 கோடி விதவைகள் இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில பெண்களின் விகிதாச்சாரத்திலே இது 7.3ஆக இந்திய அளவில இருக்கிறது.
தமிழகத்திலே சுமார் 40 லட்சம் விதவைகள் இருக்கிறார்கள். இவர்கள் பெண்களின் விகிதாச்சாரத்திலே 10.7 இருக்கிறது. இந்தியாவுடைய மொத்த கணக்கிலும் 3% தமிழகத்திலே அதிகமாகவே இருக்கிறார்கள் என்பது கொஞ்சம் வேதனையான விஷயம். அன்பிற்குரியவர்களே, கணவனை இழந்தால் அவர்கள் உடன்கட்டை ஏற வேண்டும் என்கின்ற சதி இருந்தது. பரவலாகவே இன்னும் விதவைகள், கணவனை இழந்தவர்கள் துர்சகுனமாக கருதப்படுகிறார்கள். நல்ல காரியங்களிலே அவர்களை முன்னிலைப்படுத்துவது கிடையாது. சீ, இவள் வந்து விட்டாரா என்கின்ற அந்த போங்கும் போக்கும் இன்றும் ஆங்காங்கே காணப்படுவது வேதனைதான். அன்பிற்குரியவர்களே, விதவைகளினுடைய இந்த எண்ணிக்கையின் அளவுக்கு என்ன காரணம் என்று ஆய்கின்ற போது மது, அதே போல விபத்து, தற்கொலை, கொரோனா போன்ற காரணங்களால் விதவைகளின் பெருக்கம் அதிகமாகி இருக்கிறது. சமீப காலங்களாக இதையும் தாண்டி விவாகரத்து, இஸ்லாத்தினுடைய அந்த ஹுலா, இது போன்ற காரணங்களால் அதிகமான விதவை பெண்கள் இருக்கிறார்கள் என்கிறது ஒரு அறிவிப்பு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, விதவைகள் வாழ தகுதியற்றவர்களாக, விதவைகள் துர்சகுணமாக, விதவைகள் நல்லருளுக்கு சொந்தக்காரர்களாக இல்லை என்பதாக, விதவைகள் புறக்கணிக்கப்பட வேண்டியவர்கள் என்று பலவாறாக அவர்கள் ஓரம் தள்ளி ஓரம் கட்டி வைக்கப்படுகிறார்கள். இது வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி ராஜஸ்தானிலே தியோரலா அப்படிங்கிற ஒரு ஊர்ல ரூப் கன்வர் அப்படிங்கிற ஒரு பெண் உடன்கட்டை ஏற்றப்பட்டார். கணவன் இறந்ததின் காரணமாக அவருடைய அந்த சதியில் அவளை தீயிலிட்டு எரிக்கப்பட்டது. இந்த கொலையை முழு நாடும் வேடிக்கை பார்த்தது என்பதாக விக்கிபீடியா பதிவு செய்திருக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த குற்றத்தில இத்தனைக்கும் உடன்கட்டை ஏறுவது விதவைகளினுடைய மறுமண சட்டத்தின் பிரகாரம் 1856 தடை செய்யப்பட்டிருக்கிறது. இருப்பினும் இது 1987 நடந்த ஒரு மிகவும் கொடூரமான சம்பவம். கொலை செய்ததை நாடு வேடிக்கை பார்த்தது. 45 நபர்கள் இதில் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டார்கள். அப்பொழுதே சில நபர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு அதில் ஈடுபட்டிருந்த அனைவருமே விடுவிக்கப்பட்டார்கள். அனைவருமே குற்றமில்லை என்று சொல்லி வெளியேற்றப்பட்டார்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில மனித குலத்தினுடைய மாபெரும் சிதைவுகள் என்றுதான் இந்த விதவைகளை சொல்ல வேண்டும். ஒரு கட்டிடம் எடுக்கிறது, சிதைவடைந்து விட்டது, சிதிலடைந்து விட்டது என்று சொன்னால் அதை எடுத்து கட்டுவோம், அதை பராமரிப்போம், அதை சரி செய்வோம். எனவே உடல் உறுப்புகளிலே பாகங்களிலே விபத்தின் மூலமாக சிதைந்து விட்டால் அதை சரி செய்வதற்கு முயற்சி செய்கிறோம்.
இன்று முகம் சிதைந்து விட்டது, பிளாஸ்டிக் சர்ஜரியின் மூலமாக அழகிய முகமாக மாற்றப்படுகிறது. கையில்லாதவருக்கு கை கொடுக்கப்படுகிறது, கால் இல்லாதவருக்கு கால் கொடுக்கப்படுகிறது. விதவைகள் மனித குலத்தினுடைய சிதைவுகள். எனவே அந்த சிதைவுகள் சரி செய்யப்பட வேண்டும். அந்த சிதைவுகளுக்கு ஆதரவு அளிக்கப்பட வேண்டும். அவர்களை கொஞ்சம் கவனிக்க வேண்டும். இன்று கவனிப்பட்டவர்களாக விதவைகள் காட்சியளிப்பது வேதனையிலும் வேதனை. கவனிப்பு இல்லை என்பதையும் தாண்டி அவர்கள் துர்சகுணமாக, அவர்கள் ஒரு அபாக்கியவாதிகளாக கருதப்படுவது வேதனையான விஷயம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே அன்றே இந்தியா டுடேவும் இந்த தகவலை கட்டுரையாக பதிவு செய்தது. மனித குலத்தினுடைய சிதைவுகள் என்ற தலைப்பின் கீழ் விதவைகளை பற்றிய ஒரு மிகப்பெரிய கட்டுரையை வெளியிட்டது. ராஜாராம், ஈவேரா பெரியார் போன்றவர்கள் எல்லாம் நமது இந்திய திருநாட்டிலே விதவைகளினுடைய முன்னேற்றத்திற்கு, மறுவாழ்வுக்காக மிகப்பெரிய முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனாலும் ஆங்காங்கே பின்தங்கிய நிலைதான் விதவைகள் விஷயத்தில் இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே விதவைகளை பற்றி இஸ்லாம் என்ன சொல்கிறது, விதவைகளை பற்றி இஸ்லாமிய கண்ணோட்டம் என்ன என்பதை உங்கள் முன் சமர்ப்பிக்க ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மாபெரும் மேதை, அவர்களினுடைய தாயார் விதவைதான். அதற்காக அவர்கள் சோர்ந்து போய்விடவில்லை. மாபெரும் இமாம்களில் உன்னதமான இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இதைவிட இன்னொரு படி மேல நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அம்மா ஆமினா அம்மா அவர்களும் விதவையாகத்தான் இருந்தார்கள். அவர்கள் வயிற்றிலே கர்ப்பிணியாக இருக்கும் போதே மா நபியை ஈன்றெடுப்பதற்கு முன்பே அப்துல்லா இறந்து விடுகிறார்கள். அவர்கள் இறந்ததற்கு பின்பு குழந்தையை ஈன்றெடுத்து அவர்களை 6 வயது வரை சரியான முறையை வளர்த்து அதற்கு பின்புதான் அம்மா ஆமினா அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். எனவே அவர்களும் விதவைதான். விதவை பெற்ற மகன்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அற்புதமான இந்த முழு சமூகத்திற்கும் ஒரு முன்னோடியை நமக்கு தந்து விட்டு சென்றார்கள். ஆக இப்படி வரிசையில ஹதீஜா நாயகியை எடுத்துக் கொள்ளுங்கள், அம்மா ஹதீஜா அவர்களை எடுத்துக் கொள்ளுங்கள், அவர்களும் விதவைதான். 2 முறை கணவனை இழந்தவர்கள். மூன்றாவதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிக்காஹ் செய்தார்கள். எத்தனையோ குறைஷி தலைவர்கள் அம்மாவை பெண் கேட்டு வர்றாங்க. தினமும் ஒருவர் வருவார் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் யாரையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமக்கு தகுதியானவர் வந்தால் பார்த்துக் கொள்ளலாம் என்று எந்த ஒரு குறைஷி தலைவர்களையும் ஹதீஜா அன்னை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பிறகு இறுதியாக இவர் நமக்கு பொருத்தமாக இருப்பார் என்று அவர்களுக்கு தோன்ற தானே தூது செய்தியை அனுப்பினார்கள் என்று சொன்னால், இஸ்லாம் விதவைகளின் மீது எந்த அளவுக்கு தரிசனம் காட்டுகிறது, அவர்களை அரவணைத்திருக்கிறது என்பதை கொஞ்சம் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாம் அந்த வழியில ஹதீஜா அம்மா அவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்ததற்கு பின்பு உம்மஹாத்துல் முஃமினாக, முஃமின்களின் தாயாக உயர்ந்து விட்டார்கள். நபி அவர்களுக்கு ஒரு மந்திரியாக பல ஆலோசனைகளை தந்தார்கள் என்று இஸ்லாமிய வரலாறு பதிவு செய்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, ஒரு தடவை அம்மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொட்டியையும் குழம்பையும் எடுத்துக்கொண்டு தலையில வச்சுக்கிட்டு நடந்து வருவாங்க. இதை பார்த்த ஜிப்ராஹில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிட்டு சொல்லுவாங்க, அங்க பாருங்க ஹதீஜா வர்றாங்க, அவங்களுக்கு சுவனத்துல ஒரு மாளிகை இருக்குங்கிற சுபச்சோபனத்தை சொல்லிருங்கன்னு சொன்னாங்க. மூன்றாவதாக திருமணம் செய்யப்பட்டவர். ஆனால் நபியினுடைய வாழ்க்கையின் ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்தார்கள். எல்லா வகையிலும் ஆறுதலும் அரவணைப்பையும் தந்தார்கள். அவர்கள் முந்தைய திருமண வாழ்வை விட பிந்தைய இந்த மூன்றாவது திருமண வாழ்வு அற்புதமாக அமைந்தது. முதல் வாழ்க்கையை போலல்ல, அதை விட சிறப்பாக இருந்தது. சுவனத்திலே உங்களுக்கு ஒரு மாளிகை இருக்கிறது என்கின்ற சுபச்சோமனத்தை பெற்றுத் தருவதாக இருந்தது என்று சொன்னால், மறுமணத்திலே ஒரு நறுமணம் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு நிறைய பெண்கள், நான் அந்த கணவனையே நினைத்துக் கொண்டு வாழ்ந்து விடுகிறேன், அவரை போல வருமா, அவரை போல் அவர் இல்லாமல் நான் எப்படி வாழ்வது என்று இந்த பாவகரமான உலகிலே சூழ்ச்சிகளுக்கு மத்தியிலே மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பது வேதனையிலும் வேதனை. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே விதவைகள் பாக்கியவான்கள். எனவே அவர்களை ஆதரிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அஸ்ஸாஇ அலல் அர்மலத்தி வல் மிஸ்கீன், மிஸ்கீனையும் இயலாதவர்களையும் விதவைகளையும் யார் அரவணைக்கிறார்களோ ஆதரிக்கிறார்களோ, கல் முஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பாதையிலே அறப்போர் செய்தவரை போலன்னு சொன்னாங்க. விதவைகளை ஆதரிப்பது அல்லாஹ்வுடைய பாதையில அறப்போர் செய்தது போல. அது மட்டுமல்ல, பகலில் நோன்பு நோற்று இரவில் வணங்கியவரினுடைய நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக அன்பிற்குரியவர்களே, விதவைகளை ஆதரிக்கணும், விதவைகளை அரவணைக்க வேண்டும், விதவைகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவர்களுடைய துயர் துடைக்க வேண்டும். மஹல்லாவுல, நம்ம வீட்டுல, நமக்கு பக்கத்துல விதவைகள் இருந்தால் மாதாந்திர தேவைகளை அவர்களுக்கு நிறைவேற்ற வேண்டும், அரிசி பருப்புகளை வாங்கி கொடுக்க வேண்டும், அவர்களுடைய பிள்ளைகளினுடைய கல்விக்கு உதவி செய்ய வேண்டும். இதை கண்டும் காணாமல் இருந்து விடக்கூடாது. அது அறப்போர் செய்வது போல என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அரவணைத்தல்னா என்ன? அரவணைத்தல் என்றால் என்ன? அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது. இஸ்லாமிய வரலாற்றிலே இறப்பு என்பது அது இயற்கைதான். எனவே மனிதனாக பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். அவர் முன்னாடி போயிட்டாரு, நீ கவலைப்படாதமா, நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், உன்னை கைதூக்கி விடுவோம், கரை சேர்த்து விடுவோம் என்ற ஆறுதல் வார்த்தையை சொல்லணும். என்ன ஜென்மத்துல பிறந்தாலும் இந்த வயசுலயே புருஷனை தூக்கி தின்னுட்டான்னு சொல்லி தவறாக பேசக்கூடாது.
அவளை இழிவாக பேசக்கூடாது. அன்பிற்குரியவர்களே, நம்பிக்கை ஊட்ட வேண்டும். நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். இஸ்லாமிய வரலாற்றை யோசித்து பார்த்தால் பல விதவைகள் இருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு மறுமணமும் நடந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மனைவி ஹதீஜா அவர்கள் கூட விதவைதான். நீ கவலைப்படாத, அல்லாஹ் இருக்கிறான், நீ ஒரு மறுமணத்தை, ஒரு நல்ல ஒரு துணையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான், உங்களுக்கெல்லாம் அல்லாஹ்வே துணையா இருக்கிறாமா என்ற ஆறுதலையும் அரவணைப்பையும் நம்பிக்கையையும் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, அவர்கள் திருமணத்திற்கு உரியவர்களாக இருந்தால் அவசியம் திருமணம் செய்து வைக்க வேண்டும். அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். அவர்களை நெருங்கிய உறவுகளுக்கும் அவர்களை அரவணைக்க தகுதியானவர்களுக்கும் அது கடமை. எனவே மறுமணத்தை பற்றி எடுத்துச் சொல்லி அவர்களுக்கு திருமணம் புரிந்து வைப்பது, அதுதான் அல்லாஹுடைய பாதையிலே அறப்போர் செய்வதற்கு சமமான நன்மையை பெற்றுத் தருகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹதீசுகள்ல நாம பார்த்தோம்னா ஷஹீதுகளின் மனைவியாக ஆத்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். 4 திருமணம் முடித்தார்கள். ஆத்திகா அன்னை அவர்கள் 4 திருமணம் முடித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திருமணம் முடிச்சாங்க. அவர்கள் ஷஹீதாகி விடுகிறார்கள். அதற்கு பின்பு ஸைத் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை திருமணம் முடிச்சாங்க. அதற்கு பின்பு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை திருமணம் முடிச்சாங்க. அதற்கு அப்புறம் சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை திருமணம் முடிச்சாங்க. அவங்க திருமணம் முடித்தவர்கள் எல்லாம் ஷஹீதாகி விட்டார்கள். எனவே ஷஹீதுகளின் மனைவி என்றுதான் அவரை வரலாறு வர்ணிக்கிறது. இது மட்டுமில்ல, எந்த அளவுக்குன்னு சொன்னா மக்கள் இப்படி பேசுவாங்களா, நீ ஷஹீதாகணுமா ஆத்திகாவை திருமணம் முடிச்சுக்க, நீ ஷஹீதாக வேண்டும் என்று சொன்னால் ஆத்திகாவை திருமணம் முடித்துக்கொள் என்று மக்கள் பேச ஆரம்பித்தார்கள். அந்த அளவிற்கு அவர்களுடைய திருமணமும் இருந்தது. ஷஹீதுகளின் மனைவியாக இருந்தார்கள். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பல முறை திருமணம் செய்வது என்பது அது ஒன்றும் தவறல்ல, அது தவறான விஷயம் அல்ல. சில நபர்களை பார்த்து சொல்லுவாங்க, 3 தடவை திருமணம் முடிச்சு 4 மனைவி அவருக்கு இருந்துட்டு போகுது, ஹலாலான முறையில தான் இருக்கிறாரு, ஹராமான வழியை தேடவில்லையே, இஸ்லாத்திற்கு மாற்றமாக ஷரியாவிற்கு மாற்றமாக பல தவறுகளுக்கு உறுதுணை போகக்கூடிய தவறான வழியை தேர்ந்தெடுக்காமல் பல வீட்டுக்கு போகாம சில வீட்டுக்கு ஹலாலான முறையில தான் அவர் போறாரு, அது வரைக்கும் அவரை பாராட்டலாம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே பல முறை திருமணம் முடிப்பது என்பது அது தவறானது அல்ல. சில மக்களினுடைய ஏச்சி பேச்சுக்கள், அவர் தகுதியானவர்களாக இருந்தால் சரியானவர்களாக இருந்தால் பல முறை திருமணம் முடிப்பது தவறல்ல என்பதை விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண் இருக்கிறாள், விதவையாகி விடுகிறாள், ஏதோ ஒரு வகையிலே கணவனை பிரிந்து விடுகிறாள் என்று சொன்னால் நான் இப்படித்தாங்க இருப்பேன், சரி வராதுங்கன்னு சொல்லி அவள் அப்படியே இருப்பது அழகல்ல. அதன் காரணமாக அது காலம் முழுவதும் அவளுக்கு மகிழ்வை தராது. ஏதோ ஒரு சூழ்நிலையில அவளுக்கு பல சிரமங்களை அது ஏற்படுத்தும். பெண் தனித்து வாழ்வது என்பது எனவே திருமணத்திற்கு அவள் தன்னை தயாராக்கிக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அதே போல சமூகத்துல தனியாக வாழவும் முடியாது. பல நேரங்கள்ல பல சூழ்நிலைகள்ல சிரமத்தை சந்திப்பாள். தனியாக இருக்கக்கூடிய பெண்களை ஆண்கள் தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கும் காலம் இது. எனவே தனியாக இருப்பது உகந்தது அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். தனியாக இருக்கிறான்னு சொன்னா பெருசா யாரும் ஆதரிக்கவும் மாட்டாங்க, ஒரு அளவுதான் எல்லாருமே. எனவே அவளுக்கு என்று ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக் கொண்டால் நிச்சயம் அது சுபிட்சமாக அமையும் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டித் தரக்கூடிய வழிமுறை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு பெண் தனியாக இருந்தால் ஏதோ ஒரு சூழ்நிலையிலே பாவகரமான இந்த உலகத்திலே வழி தவறி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்லீஸ் அப்படிப்பட்ட வலையை வீசி விடுவான் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பெண் இருக்கிறார், அவளுக்கு மகனோ அல்லது மகளோ இருந்துட்டா என் வாழ்க்கை இந்த பிள்ளைங்களோட போதும் என்று சொல்லி தன்னை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே அடைத்துக் கொள்கிறார். இந்த பிள்ளைங்களுக்காக நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறா, அவள் அவளுடைய சுய விருப்புகளை அங்கு குழி தோண்டி புதைத்து விடுகிறாள். ஒரு வகையில் அது தவறல்ல, அது ஒரு உயர்ந்த இடத்திற்கு அவரை அழைத்து செல்கிறது என்று சொன்னாலும், நான் சொன்ன அந்த முக்கியமான தனியாக இருக்கும் போது ஏற்படக்கூடிய சிரமங்கள், வாழ்க்கையை நகர்த்துவதற்கான பொருளாதார சிக்கல்கள், அதே நேரத்தில் கற்புக்கே அங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி எழும் என்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, உம்மு சலமா அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு அற்புதமான திருமண ஜோடி. ஒருவருக்கொருவர் அவ்வளவு அன்பும் அனோன்யமாக வாழ்ந்தவர்கள். உஹது யுத்தகலத்திலே அபூ சலமா ஷஹீதாகி விடுகிறார்கள். அவரை போல ஒரு கணவர் எனக்கு கிடைக்க மாட்டார் என்று ஆழமாக அவருடைய உள்ளத்திலே பதிந்து கிடந்தது. அந்த அளவிற்கு அன்பு, பண்பு, பாசம், நேசமாக இருந்தார் அபூ சலமா உம்மு சலமா. ஆக அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அவர்கள் உஹது யுத்தத்திலே அபூ சலமா ஷஹீதாகி விடுகிறார். மிகவும் தனியாக மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் சென்று வந்துடுறாங்க உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஈமானினுடைய அந்த உறுதி, அவர்களுடைய தாத்பரியத்தை பார்த்து அவங்களுக்கு திருமண தூது சொல்றாங்க. அவங்க சொன்ன அவங்களுடைய நிலை என்ன, நம் கணவரை விட சிறந்தவர் கிடைக்க மாட்டாருன்னு. அப்புறம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான துஆவையும் சொல்லி தருவாங்க. அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னி ஃபீ முஸீபத்தி, இறைவா எனக்கு இந்த முசீபத்தில் இருந்து பாதுகாத்து இந்த முசீபத்தை வெளியேற்றி, வஹ்லுப்லி கைரம் மின்ஹா, அதை விட சிறந்ததை கொடு. பொதுவாகவே நம்ம எதை இழந்துட்டாலும் இந்த துஆவை ஓதும். அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னி ஃபீ முஸீபத்தி வஜஅல் லி கைரம் வஜஅல் லி கைரன் மின்ஹா, இதை விட சிறந்ததை எனக்கு கொடு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற இந்த துஆவை நாம எதை இழந்தாலும் ஓதிக்கிறோம். நாம நினைச்சிருப்போம் இதுதான் சிறந்ததுன்னு, அதை விட சிறந்ததை அல்லாஹ் வச்சிருப்பான். அபூ சலமாவை விட சிறந்தவராக இருக்கக்கூடிய ஈருலக தூதர் முத்து நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அவர்களுக்கு கணவராக தேர்ந்தெடுத்து கொடுத்தான். கேக்குறாங்க உம்மு சலமாட்ட, அபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு குழந்தை இருக்குதேன்னு சொன்னாங்க. எனக்கு குழந்தை இருக்குதே அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைக்கு நான் பொறுப்புண்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இரண்டாவது திருமணம் அல்லது மூன்றாவது திருமணம் எது எப்படி இருந்தாலும் திருமணம்னு போகையில பிள்ளை இருந்துச்சுன்னா பிள்ளைய கூட்டு போக மாட்டேன், பிள்ளைய நான் பார்க்க மாட்டேன், பிள்ளைய நீங்க ஏதாவது அடி பலி பண்ணிக்கணும், அனாதை இல்லத்துக்கு தான் அனுப்பணும். அம்மாவை விட்டு பிரித்துட்டு இவர் கல்யாணம் பண்ணிட்டு வர்றாருன்னு சொன்னா வேற என்ன செய்யறது? இது ஒரு சரியான முறையும் அல்ல. எனவே பிள்ளைகளுக்கு பொறுப்பேற்கணும். அந்த அனாதைகளுக்கு பொறுப்பேற்கும் போது அல்லாஹ் நமக்கு பொறுப்பேற்றுவான். எனவே நம்ம தேவையை இதுவள் மனைவியாக நிறைவேற்றுகிறார். மனைவிக்கான தேவை அது மனைவியினுடைய பிள்ளை, அதை நிறைவேற்ற வேண்டும், அதற்குரிய ஹக்க செய்யணும். எனவே பிள்ளைகளை புறக்கணித்து விட்டு திருமணம் செய்கிறேன் என்று சொல்பவர்கள் எல்லாம் மாநபியினுடைய வழியை தவற விடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சலமாட்ட சொன்னாங்க, நான் அதற்கு பொறுப்புன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு சம்மதிச்சாங்க, அற்புதமாக வாழ்ந்தாங்க. நம்ம முஃமின்களின் ஒரு தலைவியாக, நபியினுடைய இன்னொரு மனைவியாக உம்மு சலமா அங்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கும் மாற்றத்திற்கும் ஆனார்கள் என்பது வரலாறு. ஆக அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே விதவைகளினுடைய வாழ்விலே மறுமணம் என்பது அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல இன்னைக்கு பல குடும்பங்கள்ல கணவனை பிரிந்து மனைவியை பிரிந்து வாழக்கூடியவர்கள் ஒரு சூழ்நிலை வாழ முடியலன்னு தோணுதுன்னு சொன்னா பிரிவுதான் இதற்கு தீர்வுன்னு மனசுல ஆழமா படுதுன்னா ரெண்டு பேருமே பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து பிரிவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது தவறல்ல. ஏன்னு சொன்னா சுபிட்சமாக வாழ்வதற்கு அது ஒரு மிகப்பெரிய அணியாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் அந்த பிரிவினை இல்லாமல் நீங்க ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஒரு நல்ல வரன் வருது, இரண்டாவதாக திருமணம் முடிச்சு கொடுக்கலாம்னு பார்த்தா வேகமா ஓடி வருவாங்க, இந்த மாதிரிங்க திருமணம் முடிக்கணும்னு. பிரிவு ஏற்படாமல் இருந்தால், இன்னொரு கணவனிடமிருந்து விவாகரத்து வாங்காமல், தலாக்கு ஏற்படாமல், குலா இல்லாமல் இப்படி அவர்கள் இருப்பார்களே ஆனால் இது மிகப்பெரிய தடையாயிரும். எனவே வாழ்க்கையில பிரிவுங்கிறது அது ஒரு இந்த ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, அப்துல் அஜீஸ் ஹசரத் பிறந்தகை அவங்க, சுகர் வியாதிக்காரனுக்கு காலை எடுக்கிறது போல தலாக். காலை எடுக்கிறதுக்கு யாரும் சம்மதிக்க மாட்டோம். அது மாதிரி தான் தலாக்குங்கிறது. ஆனா சில சூழ்நிலையில அதை எடுத்துத்தான் ஆகணும். எனவே அந்த ஒரு விஷயத்தை செஞ்சுதான் ஆகணும். ஒரு பிரிவு பேசி தீர்த்து பிரிந்து கொள்ள வேண்டும். நல்ல வாழ்க்கை வரும்போது இருவருக்கும் அது ஒரு சுபிட்சத்தை ஏற்படுத்தும் என்பதையும் விளங்கிக் கொள்ளணும். நீயா நானா, நான் எவ்வளவு செலவழிச்சேன், நான் யாரு தெரியுமா, எனக்கே அவன், ஏன் நான் பார்க்க இருந்தவன் இவன்லாம் நான் என்ன இப்படி மாமனார் நினைக்க மருமகன் நினைக்க அந்த பிள்ளையினுடைய வாழ்வு அங்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாகிறோம். ஆக அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா வகையிலும் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் சுபிட்சத்தை தருவானாக.
விதவைகளினுடைய வாழ்விலே அல்லாஹ் மறுமலர்ச்சியை தருவானாக. அவர்களுடைய குழந்தைகளுக்கு தகுந்த பகரத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இன்னும் யாரெல்லாம் இயலாமல் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் தனது பொறுப்பேற்று இந்த உலகிலே மறுமையிலும் சுபிட்சமான வாழ்வை தருவானாக. அதற்கு நம்மை ஒரு உதவியாக்கி வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.